Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ப்பா. ஓகே, இந்த 2024 நீங்க ஆசைப்பட்ட ஓகே ஸோ நினைத்த அனைத்து காரியங்களும் லட்சியங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். அதை விட உங்களோட முயற்சியை நான் வந்து கேட்டுக்கிறேன். ஓகே, ஏன்னா ஓகே ஸோ ஒரு திருக்குறள் இருக்கு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்க முயற்சி மட்டும் செய்யுங்க, அதற்கான கூலி அப்படின்றது கண்டிப்பா அந்த முயற்சியே நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அந்த முயற்சியால வரக்கூடிய வியர்வைக்கு வந்து ஓகே சன்மானமா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுல இந்த வகுப்பு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படி பார்த்தா 7th term 1ல இயல் 2 தான். சார் என்ன சார் நியூ இயர் அன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுக்கணும்ப்பா. ஏன்னா வருஷத்தோட முதல் நாள் வந்து நீங்க கிளாஸை கவனிச்சாதான் அந்த வருஷம் ஃபுல்லா ஓகே என்னென்ன கிளாஸ் நடக்குதோ அது எல்லாமே நீங்க பாப்பீங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. சரிங்களா? ஸோ சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ வருஷத்துக்கு முதல் நாள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணு, அது டெய்லி நீ பண்ணுவ, ரொட்டீனா பண்ணுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நீங்க கிளாஸ் கவனிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க வந்து கிளாஸ் வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். சரிங்களா? எஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள் இருக்க போது 30 கேள்விகளுக்கு கரெக்டா ஆன்சர் என்ன அப்படின்றது நீங்க கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. நான் உங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுப்பேன்ப்பா. சரிங்களா? டைம் கொடுக்காம இருக்க மாட்டேன். எப்படி ஒரு லைவ் செஷன் நம்ம கொண்டு போகிறோம் அதே மாதிரியே தான் இந்த செஷன் கொண்டு போக போறோம். சரிங்களா? அதனால எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ண ரெடியா இருங்க. ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒரு 10 செகண்ட்ஸ் நான் கொடுப்பேன். ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். சரிங்களா? எஸ், ஸோ உங்களுக்கான முதல் கேள்வி பார்க்கறது முன்னாடி உங்களோட குடும்பத்தில் இருக்க உங்களோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, அப்பா, அம்மா, உங்கள் சுற்றத்தார், உறவினர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ ஒரு ஹாப்பி நியூ இயர் அப்படின்றத நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கான முதல் கேள்வியே பார்த்தீங்கன்னா ஓகே சேர்த்து எழுதுக. ஓகே, ஒரு நல்லவர்களை வந்து எப்படி சேர்க்கிறோமோ அந்த மாதிரி சேர்த்து எழுதுக தான் இருக்கு. உங்களுக்கான டைம் வந்து நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ நீங்க வந்து ஆன்சர் போடுங்க. கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நம்மளுக்கு என்ன வரும்? கிழங்கு எடுக்குமா, கிழங்கு எடுக்குமா, கிழங்குடுக்குமா, கிழங்கொடுக்குமா அப்படி பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுக்கும். ஓகே, கிழங்கு கூட்டல் எடுக்கும், அது வந்து கிழங்கு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சேர்த்து எழுதுறப்ப எழுதுவோம். அப்போ ஒன்றுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஓகே, இரண்டாவது கேள்வி பாருங்க. ஓமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் இருக்கும். ஒவ்வொரு கவிகள் பெயர் வந்து ஓகே ஏதோ ஒரு புனை பெயர்களோ சிறப்பு பெயர்களோ இருக்கும். அந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இங்க யாரை சொல்லிருக்காங்க ஓமை கவிஞர் அப்படின்றது? வாணிதாசனா, சுரதாவா, முடியரசனா, உடுமலை நாராயண கவியா அப்படின்னு பார்த்தா ஓமை கவிஞர் சுரதா என்பது சரியான விடை. ஓகே, இவரோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினதாசன். ஓகே, சுப்புரத்தின தாசன். இதோட சுருக்கம் தான் சுரதா. ஓகே, இங்க சு இருக்கு, இங்க ரா இருக்கு, இங்க தா இருக்கு. இது மூணுத்தையுமே சேர்த்தா நம்மளுக்கு சுரதா அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. அப்ப சுரதா என்பதுதான் ஓமை கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி, இந்திய அரசு எந்த ஆண்டு ஜாதவ் பயங்கிற்கு ஓகே பத்மஸ்ரீ அவார்டு வந்து கொடுத்திருப்பாங்க? எந்த ஆண்டு ஜாதவ் பயங்கிற்கு ஓகே பத்மஸ்ரீ விருது அளிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, எந்த வருஷம் கொடுத்திருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
Yes, super. 2015ஆம் ஆண்டு தான் இவருக்கு என்ன பண்ணிருப்பாங்க? பத்மஸ்ரீ அவார்டு வந்து கொடுத்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முக்கியமான கதையும் கூட. சரிங்களா? எஸ், உங்களுக்கான நான்காம் கேள்வி, நாவர் பழத்திற்கு ஓமையாக கூறப்படுவது எது? பச்சை இலை சொல்லுவாங்களா, கோலி குண்டு சொல்லுவாங்களா, பச்சை காயை சொல்லுவாங்க, செங்காயை சொல்லுவாங்க? நாவப்பழம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோலி குண்டு மாதிரியே தான் இருக்கும் இது பார்க்கறதுக்கு. சரிங்களா? அப்போ இந்த நாவல் பழத்திற்கு எதை ஓமையா சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலி குண்டு தான் ஓமையா சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நாவல் பழத்திற்கு ஓமையாக கூறப்படுவது என்ன அப்படின்றது தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, கோலி குண்டு என்பது சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் என்ன? ஓகே, எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிகாரம் பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது அணிகள் பேஸ் பண்ணி கேள்வி கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? எஸ், எந்த அதிகாரத்துல வரும் பார்த்தீங்கன்னா அழுக்காறாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துல தான் வரும். ஓகே, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் ஓகே செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அடுத்தது, வாழை கன்றை டேஷ் ஈன்றதா, வழங்கியதா, கொடுத்ததா, தந்ததா? ஆன்சர் போடுங்க பார்க்கலாம். வாழை கன்றை ஈன்றது. ஓகே, வாழை என்னது? கன்றை ஈன்றது என்பதுதான் சரியானது. வழங்கியது கிடையாது, கொடுத்தது கிடையாது, தந்தது கிடையாது. ஓகே, ஈன்றது என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, அஃது எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்தின் மாத்திரை அளவு என்ன? ஓகே, பொதுவா பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு நாம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குறி எழுத்து, நெடில் எழுத்து, ஒற்றெழுத்து, ஆயுத எழுத்து அந்த மாதிரி நம்ம பிரிச்சிருப்போம். இதுல ஆயுத எழுத்தோட மாத்திரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே அரை மாத்திரை என்பது சரியான விடை. ஓகே, ஆயுத எழுத்திற்கான மாத்திரை அரை மாத்திரை. ஓகே, அஃது, எஃகு, ஓகே பற்று, ஓகே அந்த மாதிரி எல்லாம் அக்கு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், அரை மாத்திரை அப்படின்னு போட்டலாம். ஆசிய யானைகளின் ஆண் மற்றும் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? ஓகே, ஆண் யானைக்கும் பெண் யானைக்கும் ஓகே இருக்கிற வேறுபாடு வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க? காதை வச்சு கண்டுபிடிப்பாங்களா, தந்தத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்களா, கண்ணை வச்சு கண்டுபிடிப்பாங்களா, கால்கள் வச்சு கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஆசிய யானைகளின் ஆண் மற்றும் பெண்ணிற்கான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அந்த தந்தத்தை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. ஓகே, தந்தங்களை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. அப்ப தந்தம் என்பது சரியான விடை. பொறுத்துக, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொத்தம் 133 அதிகாரம் இருக்கு. இதுல அதிகமான அதிகாரங்கள் கொண்டது பார்த்தீங்கன்னா பொருட்பால். அப்ப கண்டிப்பா வந்து 70 அதிகாரம் வந்து பொருட்பால், அறத்துப்பால் வந்து 38, இன்பத்துப்பால் 25. அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் என்னங்க வரும்? ஓகே, சோ அறத்துப்பால்னா 38, அப்ப 3ல ஸ்டார்ட் ஆகுது, இது 2 ஸ்டார்ட் ஆகுது. பொருட்பாலுக்கு 1. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் ஏ என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? ஆன்சர் ஏ என்பது சரியான விடை. அடுத்தது 10, மகர குறுக்கம் இடம் பெறாத சொல். ஓகே, மகர குறுக்கம் இடம் பெறாத சொல் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. போன், மருண், பழம் விழுந்தது, பணம் கிடைத்தது.
ஓகே, பழம் விழுந்ததா இல்ல பணம் கிடைத்ததா? ஓகே, சோ நல்லா சொல்லுங்க பார்க்கலாம். போன் மற்றும் மருள் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். ஓகே, மகர குறுக்கத்துக்கு பார்த்திருப்போம். ஸோ இதுல நம்மளுக்கு சரியானது என்னங்க வரும்? ஓகே, மகர குறுக்கம் இடம் பெறாத சொல். ஓகே, பழம் விழுந்தது, பணம் கிடைத்தது. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா மகர குறுக்கம் இடம் பெறாது. மகரத்தை தொடர்ந்து வகரம் வந்துச்சுனாலும் அது என்ன சொல்லுவோம் நம்ம? மகர குறுக்கம் அப்படிதான் சொல்லுவோம். ஓகே, சொற்களின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒலிக்கும் ஐகாரம் எது? ஓகே, ஒலிக்கும் ஐகாரம் எது? அதாவது பாத்தீங்கன்னா ஓகே சொல்லோட முதல்ல, இடையில, இறுதியில ஓகே ஆகிய இடங்களில் வரும்பொழுது அதோட இரண்டு மாத்திரை அளவுல இருந்து என்ன ஆகுதான்? குறைந்து ஒலிக்குதான். அந்த மாதிரி ஒலிக்கின்ற ஐகாரம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஐகார குறுக்கம் என்பது சரியான விடை. மணல் பரப்பில் மூங்கில் தவிர பிற மரங்களில் வளரும் மண்ணின் தன்மையை மாற்ற வேண்டும் என ஜாதோ பயங்கிடம் கூறியவர் யார்? ஓகே, சோ மூங்கில் தவிர பிற மரங்களும் வளரணும்னா மண்ணோட தன்மையை நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதுநாத் அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பாரு. ஓகே, ஜாதுநாத் அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஜாதோ பயங்குக்கு இந்த ஐடியாவே கொடுத்திருப்பாரு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஓகே, அடுத்தது பல்லுயிர் மண்டலம் என்பதன் ஆங்கில சொல் யாது? பல்லுயிர் மண்டலம் என்பதன் ஆங்கில சொல் poverty, wild tree, forester, biodiversity. சரியான விடை பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பல்லுயிர் மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய டைம் வந்து நம்ம TNPSC கேட்டிருக்காங்க. ஓகே, காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என அழைக்கப்படும் விலங்கு எது? அப்ப எந்த விலங்கு நம்ம வந்து அதிகமா இருந்துச்சுன்னா அந்த காட்டோட குறியீடு நல்லா இருக்கு, அந்த நாட்டோட வளம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், புலியோட ஓகே குறியீடு தான் அது சொல்லுவாங்க. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு பார்த்தீங்கன்னா அந்த புலியோட எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சுன்னா காட்டு வளம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். பொருள் தருக. அதிமதுரம், மிகுந்த சுவை, விடமுள்ள பாம்பு, மூலிகை, குன்றிமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான விடை என்னன்னு சொல்லுங்க பாப்போம். அதிமதுரம். ஓகே, அதிமதுரம். ஓகே, மிகுந்த சுவை தான் நம்ம அதிமதுரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதிமதுரம் என்பது மிகுந்த சுவை உடையது. அடுத்தது சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதலில் மட்டுமே இடம்பெறுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப முதலில் மட்டுமே இடம்பெறது குறுக்கம் பார்த்தீங்கன்னா ஔகார குறுக்கம் என்பது சரியான விடை. ஓகே, வவ்வால், ஓகே, ஔவையார், இதுல எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவ்வுன்றது முதல்ல மட்டும் தான் இடம்பெறும், நடுவுலையும் வராது, கடைசிலையும் வராது. ஓகே, அப்போ சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது பார்த்தீங்கன்னா ஔகார குறுக்கம் என்பது சரியான விடைப்பா. ஓகே, அடுத்தது வேட்கை எனும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெரும் மாத்திரை. அப்ப வேட்கை, அப்ப வேட்கையில ஐ எங்கங்க வருது? கடைசியா வருது. ஓகே, ஐ வந்து கடைசியா வருது. அப்ப கடைசியா வரும்பொழுது அதற்கான மாத்திரை அளவு என்னவா இருக்கும்? அரை மாத்திரையா, ஒரு மாத்திரையா, ஒன்றை மாத்திரையா, இல்ல இரண்டு மாத்திரையா அப்படின்றத சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், ஒரு மாத்திரை அளவுல தான் ஒலிக்கும். ஓகே, ஒன்று என்பது சரியான விடை. ஓகே, ஒரு மாத்திரை வேட்கை ஐல முடியுது, ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். வாய்மை எனப்படுவது யாது? ஓகே, வாய்மை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அன்பாக பேசுறது சொல்லுவோமா, தீங்கு தராத சொற்களை பேசுவதா, தமிழில் பேசுவதா, சத்தமாக பேசுவதா? வாய்மை எனப்படுவது அன்பாக பேசுவது, தீங்கு தராத சொற்களை பேசுவது, தமிழில் பேசுவது, சத்தமாக பேசுவது. ஓகே, வாய்மைன்றது என்னது? தீங்கு தராத சொல்லை பேசுவதுதான் நம்ம வந்து வாய்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. ஓகே, அடுத்தது பிரம்மபுத்திரா ஆற்றில் எந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் ஜாதோ பயங்கை காடு உருவாக்க தூண்டியது? ஓகே, எந்த ஆண்டு நடைபெற்ற வெள்ளத்தால இங்க ஒரு காற்றை நம்ம உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து எப்ப அவருக்கு தோன்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1979ஆம் ஆண்டு தாங்க தோன்றியிருக்கும். ஓகே, 1979ஆம் ஆண்டு தான் அவருக்கு அந்த எண்ணமே தோன்றியிருக்கும். அடுத்தது 20 பாருங்க, மாணவன் செல்வன். ஓகே, இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆண் பாலை குறிக்குது. அடுத்தது ஆதினி மாதவி. ஓகே, அது கண்டிப்பா பெண் பாலை குறிக்குது. மாணவர்கள் மக்கள் பலர் பாலை குறிக்குது. கல் பசு ஒன்றன் பாலை குறிக்குது. ஓகே, சோ அப்ப நம்மளுக்கான ஆன்சர் என்ன வரும்? நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? ஸோ 1க்கு 4 4 இருக்கிற மாதிரி இது ரெண்டுமே இருக்கு. ஓகே, 2க்கு 3 இருக்க மாதிரி இது ரெண்டுமே இருக்கு. ஓகே, அடுத்து சிக்கு பார்த்தீங்கன்னா ஓகே 1 தான் இருக்கு. அப்ப சிக்கு 1 இருக்க மாதிரி ஆப்ஷன் ஏ தானே இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. 4 3 1 2 என்பது சரியான விடைப்பா. ஓகே, கொஸ்டின் நம்பர் 20க்கு 21 பாருங்க. ராஜமார்த்தண்டனின் எந்த நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றது? கொங்குதேர் வாழ்க்கை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ராஜமார்த்தாண்டன் கவிதைகள், கொல்லிப்பாவை. ஓகே, எந்த நூலுக்காக தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சி துறையின் பரிசு பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை பார்த்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன் கவிதை நூல் என்பது சரியான விடை. ஓகே, அவரோட தொகுப்பு அது சொல்லுவோம் நம்ம. அடுத்தது வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்றவர் யார்? நாமக்கல் கவிஞர், பாரதியார், வள்ளுவர், கவிமணி. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொன்னவர் யாருப்பா? நாமக்கல் கவிஞரா, ஓகே பாரதியாரா, அடுத்த வள்ளுவரா? வள்ளுவர்னா திருவள்ளுவரை குறிக்குது. கவிமணி தேசிக விநாயகனார். சரியான விடை பார்த்தீங்கன்னா வள்ளுவர் என்பது சரியான விடை. ஓகே, வள்ளுவரை தான் அப்படி சொல்லியிருப்பாரு. ராஜமார்த்தாண்டன் நடத்திய இதழ் New India, Ashokamitran, Commonweal, Kollipavai. Okay, Rajamarthandan okay நடத்திய இதழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் கொல்லிப்பாவை என்பது சரியான விடை. ஓகே, கொல்லிப்பாவை என்பது சரியான விடை. அடுத்த பாருங்க. ஓகே, கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்கும். யானைக்கு கண் பார்வை குறைவு, ஆனால் கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் மிகுதி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப யானை பொதுவாக மனிதரை தாக்காது, அது வழியில வந்து நம்ம வந்து என்ன குறுக்கிடுறப்பதான் அது வந்து நம்மளை தாக்கும். அப்ப 1 தவறு, 2 மட்டும்தான் சரியானது.
ஓகே, ஒன்று தவறு, இரண்டு மட்டும்தான் நம்மளுக்கு இதுல சரியான விடை வரும். அடுத்தது, பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடல் எப்பாடல் வகையை சார்ந்தது? ஓகே, என்னது? பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும். ஓகே, கிளிக்கண்ணி பாடல் வகையை சார்ந்தது. கிளிக்கண்ணி என்பது சரியான விடை. ஓகே, கிளிக்கண்ணி என்பது சரியான ஒரு விடை. பின்வருவனவற்றுள் காட்டை குறிக்காத சொல்: அடவி, கால், மிலை, வானகம். ஓகே, பின்வருவனவற்றுள் காட்டை குறிக்காத ஒரு சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப காட்டை குறிக்காத சொல் என்னப்பா? சூப்பர், வானகம் என்பது சரியான விடை. ஓகே, காட்டை குறிக்காத சொல் வானகம். நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி என்ற பாடல் வரியின் ஆசிரியர்? பாரதியார், சுரதா, பாரதிதாசன், மூவா அவர்கள். சூப்பர், சொல்லுங்க. நெஞ்சில் உரமின்றி, ஓகே, நேர்மை திறமும் இன்றி அப்படின்னு பாடியவர் வந்து பாரதியார் அவர்கள் தான் பாடியிருப்பார். தமிழகத்தின் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம்? வேடந்தாங்கல், கோடியக்கரை, முண்டந்துறை, கூந்தங்குளம். தமிழகத்தின் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம். ஓகே, முண்டந்துறை புலிகள் காப்பகம் அப்படின்னு நம்மளுக்கு தெளிவா தெரியும், நம்மளோட ஸ்கூல் புத்தகத்திலே கொடுத்திருப்பாங்க. அப்ப முண்டந்துறை என்பது சரியான விடை. பொருந்தாததை தேர்வு செய்க. ஈன்று, தந்து, கலித்திட, மகிழ்ந்திட, கொம்பு, கிளை, நச்சரவம், மிகுந்த சுவை. ஓகே, அங்க அதிமதுரம் தான் மிகுந்த சுவை வரும். அப்போ நச்சரவம் அப்படின்றத பாத்தீங்கன்னா ஓகே, அது ஒரு விஷத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை. ஓகே, அடர்ந்த விடம் இல்ல மிகுந்த விடம் அப்படின்னு வரும், இல்ல சுவைன்னு இருக்கு. அப்ப கண்டிப்பா இதுதான் அதுக்கு பொருந்தாதது. சோ கடைசி கேள்வி, கார்த்திகை தீபம் என காடெல்லாம் காடெல்லாம் பூத்திருக்கும் என தொடங்கும் பாடல் வரியின் ஆசிரியர் யார்? கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர்? எஸ், ஓமை கவிஞர் தான். ஓகே, எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா ஆன்சர் சுரதா அவர்கள் என்பது சரியான விடைப்பா. சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓகே 7th term 1ல இயல் 2 நம்ம பார்த்துட்டோம். ஓகே, 30 கேள்விகளுக்கு ஓகே மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிருப்பீங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க எத்தனை ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கரெக்டாக இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல ஓகே லைவாவே நம்மளோட வந்து கிளாஸஸ் வந்து போக போகுது. ஓகே, இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ நம்மளோட தமிழ் வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகே, கண்டிப்பா எல்லாமே பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் மற்றும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த 2024 ஓகே எல்லா தடைகளையும் தூக்கி போட்டுட்டு ஓகே நம்மளோட வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை மட்டும் வச்சுட்டு ஓகே அதன் மீது நடப்போம். கண்டிப்பா அந்த வெற்றியை வந்து எளிதில் நம்ம பெறுவோம் அப்படின்றத ஓகே ஒரு உறுதியா இருங்க. ஓகே, எஸ், ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் மக்களே. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஓகே, ஸோ அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you all, thank you so much.